Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி முட்டை வறுவல் ஈஸியான முறையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், ரசம் சாதம் இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி பருப்பு கீரை நம்ம கடையிறோம் இல்லைங்களா, அந்த கீரைக்கும் வச்சு நீங்கள் சைடிஷாக வந்து தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப சிம்பிள் தான். ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க இந்த முட்டை வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு எவ்வளோ முட்டை வேணுமோ அந்த அளவுக்கு முட்டை வேக வச்சு எடுத்துக்கோங்க. முட்டை வேக வைக்கும்போது கொஞ்சம் கல் உப்பு போட்டிங்கன்னா அது வந்து உடையாமல் அப்படியே நமக்கு அழகாக வெந்து வரும். அதே மாதிரி ஓவராக குக் பண்ணிடாதீங்க, முட்டை வந்து ரொம்ப ஹார்டாயிரும். அந்த பாருங்கள், அந்த வெள்ளைக்கரு அப்படியே ரொம்ப சாஃப்டாக இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அது வந்து முட்டை வேக வைக்கும்போது கொதிக்கும் தண்ணி, அந்த கொதித்து ஒரு 2 நிமிஷம் கழிச்சுட்டு நீங்கள் அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஆறுனதுக்கப்புறம் உரிச்சிங்கன்னா நல்லா முட்டை பதமாக உரிச்சு வந்துடும். இப்போது முட்டையை பார்த்திங்கன்னா ஒரு நூல் வச்சுட்டு இந்த மாதிரி உரிச்ச முட்டையை கட் பண்ணும்போது அழகாக வரும். ஏன்னா கத்தி வச்சு கட் பண்ணும்போது ஒட்டும். அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போது முட்டை மசாலாவுக்கு தேவையான மிளகாத்தூள் 1/2 டீஸ்பூன், கொத்தமல்லி தூள் 1/2 டீஸ்பூன், மஞ்சத்தூள் வந்து ஒரு 2-3 பிஞ்ச் அளவுக்கு எடுத்துக்கோங்க. பெப்பர் தூள் 1/2 டீஸ்பூன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இது எல்லாமே வந்து அதிகப்படுத்திக்கோங்க. இது வந்து கரம் மசாலா, அது ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இதெல்லாம் கலந்துக்கோங்க. இதெல்லாம் கலந்ததுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இதுலேயே நம்ம உப்புலாம் சேர்த்து கலக்க போகிறோம். இந்த மாதிரி கலந்துக்கிட்டோம்னா மசாலா வந்து கருகாமல் நமக்கு பதமாக வரும். ஃபஸ்ட்டு மசாலா எடுத்து இந்த மாதிரி கலந்துக்கணும் ஆயில் விட்டு. ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அதாவது உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம முட்டை வறுக்கிறதுக்காக மசாலா தயார் பண்ணிட்டோம். இப்போது ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கோங்க. நான் ஒரு நான்ஸ்டிக் பேன் தான் லோ ஃப்ளேம் வச்சுட்டு அதை சூடுபடுத்திக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஆயில் சூடானோடனே ஒரு 1/2 டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. கண்டிப்பாக நம்ம பொரியல் எதுவும் இல்லைன்னா இது டக்குன்னு இந்த மாதிரி நம்ம செஞ்சிடலாம். முட்டை மட்டும் வேக வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சோடனே அனல் வந்து கண்டிப்பாக லோ ஹீட்டில் தான் நம்ம வைக்கணும். நான்ஸ்டிக் பண்ணால் கண்டிப்பாக லோ ஹீட்டில் தான் இருக்கணும். நீங்கள் வேறு ஏதாவது பாத்திரம்னாலும் லோவிலே வச்சுக்கோங்க, ஏன்னா மசாலா கரிஞ்சிரும். இப்போ இதெல்லாம் வறுத்தோடனே நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கரெக்டாக ஒரு நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி கிளறிக்கோங்க. ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. இப்போ முட்டையெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையை எடுத்துகிட்டு அப்படியே கமுத்த வாக்கில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு 10 செகண்ட் அந்த மாதிரி அப்படியே விட்டுருங்க. இதுக்கப்புறமா அப்படியே திருப்பி விட்டுக்கலாம் முட்டையெல்லாம். ஏன்னா அந்த மசாலா எல்லா பக்கமும் நல்லா படும். ரொம்ப சிம்பிளான மசாலா தான், ஆனால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதில் இஞ்சி பூண்டுலாம் எதுவும் நான் சேர்க்கல.
அவ்வளோதான். எல்லா பக்கமும் சேர்த்துட்டு கரெக்டாக ஒரு 2 நிமிஷத்துக்கு 2-3 நிமிஷத்துக்கு மட்டும் இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டு முட்டையை வறுத்து எடுத்துக்கோங்க. சுவையான முட்டை வறுவல் தயாராகிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.